Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஐந்து பல உள்தெரிவு வினாக்கள்ல பதினொன்றிலிருந்து பதினைந்து வரைக்கும் இருக்கிற கணக்குகளை பார்க்க போறோம். ஒரு புத்தகத்திலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அந்த பக்க எண்ணின் ஒன்றாம் இட மதிப்பானது ஏழை விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை தேவையில்லை. ஏன்னா நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது பக்க எண்ணின் ஒன்றாம் இட மதிப்பு ஏழை விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ அந்த புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் இருந்தாலும் நமக்கு பரவாயில்ல. நான்கு டிஜிட்ல இருக்கக்கூடிய எண்ணிக்கையில பக்க எண் இருந்தாலும் ரெண்டு டிஜிட்ல இருந்தாலும் நமக்கு ஒன்றாம் இலக்கத்துல இருக்கக்கூடிய எண் மட்டும் ஏழை விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ ஒன்றாம் இடம்னா இதுதான். ஸோ ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து ஏழை விட குறைவாக. ஒன்றாம் இடத்துல எந்தெந்த எண்கள்லாம் முதல்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான கூர்வெளி. ஏன் அப்படின்னா ஒன்றாம் இடத்துல இந்த எண்கள் மட்டும்தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல ஏழை விட குறைவான எண்கள், ஏழை விட குறைவான எண்கள் எதெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஜீரோ, ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஸோ இந்த எண்கள்லாம் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழை விட குறைவான எண்கள் ஏழு இருக்குது. மொத்த எண்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா பத்து எண்கள் இருக்கு. ஸோ நமக்கு ஏழு பை பத்து அப்படிங்கிறது தான் நமக்கான நிகழ்தகவு. ஏழு பை பத்து அப்படிங்கிறது ஆ சாய்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். பனிரெண்டாவது கணக்குல ஒரு நபருக்கு வேலை கிடைப்பதற்கான நிகழ்தகவானது எக்ஸ் பை மூன்று, வேலை கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ரெண்டு பை மூன்று எனில் எக்ஸின் மதிப்பானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கான நிகழ்தகவு பிளஸ் நடக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ரெண்டையும் கூட்டும் போது அவற்றின் கூடுதல் ஒன்று அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ நமக்கு கணக்குல ஒரு நிகழ்ச்சி நிகழ்வதற்கான நிகழ்தகவு மற்றும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ரெண்டையும் கூட்டும்போது ஒன்று கிடைக்குங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போறோம். அந்த நபருக்கு வேலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு எக்ஸ் பை மூன்று, வேலை கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ரெண்டு பை மூன்று ஈக்குவல் டு ஒன்று. ஸோ இது ரெண்டுலேயுமே பகுதி சமமாக இருக்குது. ஸோ ஒரே தடவை எடுத்து எழுதிக்கிறோம். தொகுதி ரெண்டையும் கூட்டிக்கிறோம். எக்ஸ் பிளஸ் ரெண்டு பை மூன்று ஈக்குவல் டு ஒன்று. ஸோ இப்போ எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு வகுத்தல்ல இருக்கிற ரெ மூன்று அந்த சைடு பெருக்கல்ல போகுது. எக்ஸின் மதிப்பு தான் நமக்கு தேவை. ஸோ இந்த பிளஸ் ரெண்டு இந்த சைடு மைனஸ்ல வரும். ஸோ எக்ஸின் மதிப்பானது ஒன்று. எக்ஸின் மதிப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருந்தாங்க. ஒன்று அப்படிங்கிறது ஆ சாய்ஸ்ல இருக்குது.
பதிமூன்றாவது கணக்குல கமலம் குலுக்கல் போட்டியில் கலந்து கொண்டாள். அங்கு மொத்தம் நூத்தி முப்பத்தி ஐந்து சீட்டுகள் விற்கப்பட்டன. கமலம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஒன்று பை ஒன்பது எனில் கமலம் வாங்கிய சீட்டுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த குலுக்கல்ல மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கையானது நூத்தி முப்பத்தி ஐந்து சீட்டுகள். கமலம் வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு நமக்கு கொடுத்துட்டாங்க. பி ஆஃப் ஏ நமக்கு கொடுத்துட்டாங்க. மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கை என் ஆஃப் எஸ்ஸும் கொடுத்துட்டாங்க. கமலம் வாங்கிய சீட்டுகளின் எண்ணிக்கை என் ஆஃப் ஏ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு குலுக்கல்ல மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ஐந்துன்னு கொடுத்துருந்தாங்க. அதை என் ஆஃப் எஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். கமலம் வந்து வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒன்று பை ஒன்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. என் ஆஃப் ஏயின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான நிகழ்தகவு P of A equal to N of A by N of S அப்படின்னு சொல்லி ஃபார்முலா தெரியும். இப்போ பி ஆஃப் ஏயின் மதிப்பு கொடுத்துட்டாங்க ஒன்று பை ஒன்பது. என் ஆஃப் ஏ தான் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. வகுத்தல் மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ஐந்து. ஸோ இதுலேருந்து என் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். ஸோ நூற்றி முப்பத்தி ஐந்து வகுத்தல்ல இருந்து அந்த சைடு பெருக்கல்ல போகும். So N of A equal to நூற்றி முப்பத்தி ஐந்து. இது பெருக்கல்ல போணுச்சுன்னா நூற்றி முப்பத்தி ஐந்து பை ஒன்பது. ஸோ வகுக்கும் போது ஒரு ஒன்பது ஒன்பது மீதி நான்கு நாற்பத்தி ஐந்து, ஐந்து ஒன்பதா நாற்பத்தி ஐந்து. ஸோ என் ஆஃப் ஏயின் மதிப்பு பதினைந்து. ஸோ கமலம் வாங்கிய சீட்டுகளின் எண்ணிக்கை பதினைந்து. பதினைந்து அப்படிங்கிறது இ சாய்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். பதினான்காவது கணக்கில் ஆங்கில எழுத்துக்கள் A B up to Z வரைக்கும் இருக்கிற எழுத்துக்கள்ல இருந்து ஓர் எழுத்து சமவாய்ப்பு முறையில் தேர்வு செய்யப்படுகிறது. அந்த எழுத்து எக்ஸுக்கு முந்தைய எழுத்துகளில் ஏதேனும் ஒன்றாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஆங்கில எழுத்துக்கள் ஏலேருந்து செட் வரைக்கும் இருக்குது. ஸோ எஸ் வந்து எடுத்து எழுதிக்கிட்டோம். இதில் ஒரு சி ஒரு எழுத்து வந்து எடுக்கும்போது அது எக்ஸுக்கு முந்தைய எழுத்துக்களாக, அதாவது எக்ஸுக்கு பின் எக்ஸ் மற்றும் எக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் தான் எக்ஸுக்கு முந்தைய எழுத்துக்கள். ஸோ மொத்தம் என் ஆஃப் எஸ் வந்து என்ன அப்படின்னா இருபத்தி ஆறு எழுத்துக்கள். அதில் எக்ஸுக்கு முந்தைய எழுத்துக்கள்னா இந்த மூன்று தவிர மற்ற எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்றாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு சாய்ஸில் வரும். ஸோ அது இருபத்தி மூன்று எழுத்துக்கள் இருக்கும். So P of A equal to இருபத்தி மூன்று பை இருபத்தி ஆறு. எக்ஸுக்கு முந்தைய எழுத்துக்கள்னா இந்த மூன்று எழுத்துக்கள் தவிர மீதி எழுத்துக்கள். ஸோ இருபத்தி ஆறுலேருந்து மூன்றை கழிக்கும் போது இருபத்தி மூன்று பை இருபத்தி ஆறு. ஸோ இருபத்தி மூன்று பை இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். அடுத்து பதினைந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பணப்பையில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பத்தும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் பதினைந்தும் இருநூறு ரூபாய் நோட்டுகள் இருபத்தைந்தும் உள்ளன. ஒரு நோட்டு சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படுகின்றது எனில் அந்த நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டாகவோ அல்லது இருநூறு ரூபாய் நோட்டாகவோ இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு பேக்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு பத்து இருக்குது, ஐநூறு ரூபாய் நோட்டு பதினைந்து, இருநூறு ரூபாய் நோட்டு இருபத்தைந்து இருக்குது. சமவாய்ப்பு முறையில் ஒரு நோட்டு எடுக்கும்போது அது ஐநூறு ரூபாய் நோட்டாகவோ அல்லது இருநூறு ரூபாய் நோட்டாகவோ இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ இதை ஏ ஆக இதை பி ஆக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா P of A union B கேட்குறாங்க. அதாவது அல்லதுன்னு வந்துட்டாலே நம்ம வந்து யூனியன் போடுவோம். So P of A union B கேட்டிருக்கிறாங்க. நமக்கு அல்லதுன்னு கேட்டிருக்கிறதுனால P of A union B கேட்டிருக்கிறாங்க. பி ஆஃப் ஏ யூனியன் பிக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஸோ நமக்கு ஏ வெட்டு பி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு நோட்டு எடுக்கும்போது அது ஐநூறு ரூபாயாகவும் இருநூறு ரூபாயாகவும் இருக்க ரெண்டுமாகவும் இருப்பதற்கான நிகழ்தகவு இருக்காது. ஏன்னா இது ரெண்டும் ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். ஒரு நோட்டை எடுக்கும்போது ரெண்டாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கவே இருக்காது. ஸோ பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு ஜீரோவாக இருக்கும். First A P of A கண்டுபிடிக்கலாம். பி ஆஃப் ஏ வந்து ஐநூறு ரூபாய் நோட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு பார்க்கும்போது மொத்த ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பத்து ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள், அடுத்து ஐநூறு ரூபாய் நோட்டு எத்தனை இருக்குது அப்படின்னா பதினைந்து, இருநூறு ரூபாய் நோட்டு எவ்வளவு இருக்குது அப்படின்னா இருபத்தி ஐந்து. ஸோ மொத்த ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, நான்கு ஒன்றும் ஐந்து. ஸோ ஐம்பது தான் வந்து நமக்கு என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு. அதில் ஐநூறு ரூபாய் நோட்டு கிடைப்பதற்கான நிகழ்தகவை பி ஆஃப் ஏன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு பதினைந்து பை ஐம்பது. ஒரு நோட்டு எடுக்கும்போது அது ஐநூறு ரூபாய் நோட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு பதினைந்து பை ஐம்பது. பி ஆஃப் பி அது வந்து இருநூறு ரூபாய் நோட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு இருபத்தைந்து பை ஐம்பது. ஸோ பி ஆஃப் ஏ மற்றும் பி ஆஃப் பி மதிப்புகளை கண்டுபிடிச்சிட்டோம். பி ஆஃப் ஏ வெட்டு பி ரெண்டு ரூபாய் நோட்டாகவும் இருப்பதற்கான நிகழ்தகவு இருக்காது. ஸோ அதை வந்து ஜீரோன்னு போட்டுக்கிறோம். ஸோ இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா பதினைந்து பை ஐம்பது ப்ளஸ் இருபத்தைந்து பை ஐம்பது, இது ரெண்டையும் கூட்டும்போது முப்பது நாற்பது பை ஐம்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு பி ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பு நான்கு பை ஐந்து அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ நான்கு பை ஐந்து அப்படிங்கிறது நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.